ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 14 திதிகள் பார்த்துட்டோம். 15வது திதியாக அமாவாசை திதியும் பௌர்ணமி திதியும் பார்க்கணும். இதில் அமாவாசை தனியாக விழாவரியாகவும் பௌர்ணமி தனியாகவும் போடுங்க. நாங்கள் பௌர்ணமி பற்றி போடுறத விட அமாவாசை பற்றி போடுவதற்கு வேண்டுகோள் வைக்கப்பட்டிருக்கிறது நெருங்கின நண்பர்களுக்காக. இந்த திதியை பற்றி பலவேறு கருத்துக்களில் குளறுபடிகள் இருப்பதை தெளிவுபடுத்துவதற்காக அப்படின்னலாம் பார்த்து போடணும் அப்படின்னாங்க. அப்படி எல்லா விஷயத்தையும் என்னால் போட முடியுதா அப்படின்னு எனக்கு தெரில. என்னால் முடிஞ்ச வரைக்கும் சரியாக போடுறதுக்கு அவங்க நண்பர்களின் வேண்டுகோளை ஏற்று சரியாக போடுறதுக்கு பார்க்குறேன். சரி, அப்புறம் பொங்கல் வாழ்த்துக்கள். ஏன்னா பொங்கல் ஒட்டி இருக்கிறோம், பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். இந்த திதியில் பிறந்தவர்கள் பற்றி ஒரு பழிச்சொல் என்னென்னா, இவர்கள் திருடர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி. அமாவாசையில் பிறந்தவன் திருடனாக இருப்பான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை இருந்துகிட்டு இருக்குது. அப்படியெல்லாம் இல்லை. அப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு இதை சொல்லுவேன். இப்போ நான் எப்பவுமே எதையுமே போல்டாக பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்குமே தெரியும். எதுக்காகவும் தயங்குறதோ பயந்துக்கிறதோ பின்வாங்கிறதோ கிடையவே கிடையாது. இதில் வந்து அரசியல்வாதிகளை விடவா அமாவாசையில் பிறந்தவங்க திருடர்கள்? இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் திருடியதை விடவா அமாவாசையில் இருப்பவர்கள் திருடிவிடப் போகிறார்கள் அப்படிங்கிற கேள்வி கேட்டால், அமாவாசையில் பிறந்தவர்களை விட அரசியல்வாதிகள் எவ்வளோ திருடுறாங்கங்கிறது உங்களுக்கே தெரியும். அவர்கள் அத்தனை பேரும் இந்த திதியில் பிறந்தவர்களா? அமாவாசை திதியில் பிறந்துதான் அத்தனை பெரிய திருட்டுத்தனங்களை அனுபவிக்கிறார்களா? அதிலும் வேணாம், ஒரு குறிப்பிட்ட மாதிரி ஒவ்வொரு தலைவர் ஒவ்வொருத்தருக்கு பிடிச்சிருக்கும். ஆனாலும் கூட நான் சொல்கிறது பொதுவான அரசியல், உள்ளூரிலிருந்து உலக நாடுகள் வரைக்கும் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களின் பல்வேறு செயல்பாடுகளை பார்க்கும்போது அவர்கள் செய்யாத திருட்டுத்தனங்களையா, அவர்கள் செய்ய விஷயங்களையா அமாவாசையில் திதியில் பிறந்தவர்கள் செய்கிறார்கள்ங்கிற ஒரு கேள்வியை கேட்டால் எப்படி இருக்குமோ, அதில் எவ்வளவு தூர பார்வைகளை செலுத்துகிறீர்களோ அதைத்தான் இப்போ நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போ புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அமாவாசை திதியில் திருடர்கள் தோன்றுவது அப்படிங்கிறதே இல்லை. அதற்கு பல்வேறு விஷயங்களை நம்ம ஒவ்வொன்றுக்கும் 12 மாதத்துக்கு தனியாக விழாவரியாக 12 2 நிமிஷம் பேசினா கூட 30 நிமிஷமாக போயிடும். அதனால் அதை தனித்தனியாக பிரிக்காமல் மிக முக்கியமாக எடுத்துக்கொண்டதை ஆக அமாவாசை திதியில் ஆடி அமாவாசை எல்லாருக்கும் தமிழ்நாடு முழுக்க சிறப்பித்து சொல்லப்படுகிறது. எல்லா பக்கம் சிறப்பித்து சொல்லப்படுகிறதுனாலும் தமிழ்நாட்டில் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிற திதிகளில் அமாவாசை திதியில் ஆடி அமாவாசையும் தை அமாவாசையும் ரொம்ப ரொம்ப சிறப்பித்து சொல்லப்படுகிறது. ஆனால் தெரியாத இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? மகாலயபட்சமான அந்த 15 திதிகளோடு வரக்கூடிய அமாவாசையும் சிறப்பித்து சொல்லப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் சிலருக்கு தெரியும், அந்த அமாவாசை மிக மிக சிறப்பான அமாவாசை. தெரியலனா தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஏன் அப்படி சொல்லுகிறேன் என்றால், இதில் இன்னொரு வீடியோ நம்மளோட சேனல்லையே திதி தர்ப்பணத்தில் திருத்தப்பட வேண்டிய தவறுகள் அப்படின்னு ஒரு விஷயம் போட்டிருக்கோம். அதில் போய் தேடிக்கிங்க, ஏன் அப்படி மூன்றையும் சிறப்பித்து சொல்லுகிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் திதி சார்ந்த விஷயத்தில் அமாவாசையை மட்டும் பார்த்துங்க அப்படின்னா, நாம் திதி தோஷம் இல்லை, இருட்டு பாகங்கள் இல்லை அப்படின்னாலும் சொல்கிறாங்க. இருட்டு பாகங்கள் இல்லாததற்கு காரணம், இருட்டு பாகங்களை தருவதே சந்திரன் தான். இந்த சந்திரன் ஒன்று பௌர்ணமியில் முழுமையடைந்து விடுகிறது, முழு வெளிச்சத்துக்கு போயிடுது. அப்போது இருள் அங்கே உருவாகாது. அல்லது முற்றிலும் இருள் அடைந்து விடுகிறது, அங்கே முனைகள் இருளோட ஒரு பகுதி இருந்தால் தான் அந்த இடத்துல திதி தோஷம் அப்படிங்கிற விஷயமே வரும். அந்த திதி தோஷம் வராமல் முற்றிலுமாக ஒளி இழந்த நிலையில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால ஒன்று. இன்னொன்று, அமுத கிரணங்கள் கிடைக்காத போது, அமுத கிரணங்கள் நிலாவில் இருக்கக்கூடிய அமுத கிரணங்கள் கிடைக்காத போது அவர்கள் ஆத்ம கொதிப்பு நிலையில் இருக்கிறவர்களை, ஆத்ம நிலையில் இருக்கிறவர்களை, முன்னோர்களை புனித காரியங்கள் செய்து அவர்களுக்கு உணவாக அந்த அமுத ஆத்ம சாந்தியை தர வேண்டும். கொதிநிலையிலிருந்து ஆத்மாவை சாந்திப்படுத்துகிற வேலைகளை இந்த திதியில் இருப்பவர்கள் அல்லது இந்த திதியில் பிறப்பவர்கள் நிச்சயமாக கடைபிடித்து செய்து வர வேண்டும். முன்னோர்களுக்கான புனித காரியங்கள் செய்வதன் மூலமாக முன்னேற்றமான ஒரு வாழ்க்கை பாதைக்குள் இவர்கள் செல்லுவதற்கு சூட்சமமான ஒரு வழி இங்கே உருவாகும். எந்த தடைகள் இருந்தாலும் எந்த பழிகள் இருந்தாலும் முன்னோர்களுக்கான கடமையை, புனித காரியங்களை தொடர்ந்து செய்யணும். இன்னொன்று, அமாவாசை திதியில் பிறப்பவர்கள் அன்னதானம் கட்டாயம். எங்கள் குருநாதர் ஐயா தவத்திரு தெய்வத்திரு லோகநாத சுவாமிகளையா சொல்வார், அன்னதானத்தின் மூலம்தான் எல்லா பாவங்களையும் நீங்கள் தீர்க்க முடியும். தண்ணீர் கொடுப்பதன் மூலமாக தாகத்தை தீர்க்க முடியும். அப்படித்தான் பாவங்களை தீர்க்க முடியும்னு அறுதியிட்டாச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அன்னதானங்களை சிறப்பித்து நிறைய விஷயங்கள் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு மிக மிக இனிமையான ஒரு விஷயம். அந்த தானத்தை கொடுக்க கொடுக்க உங்கள் வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் செல்லும். சரி, வேறு அப்படின்னா இந்த அமாவாசை திதிகளில் நாம யோகங்கள், வேதி பாதம் நாம யோகம் ஆடி மாதத்திலும் தை மாதத்திலும் வேதி பாதம் நாம யோகத்தில் அமாவாசைகள் வரும். இந்த வேதி பாதம் நாம யோகம் என்னவென்றால் பேரரசுகளை சரித்து தரைமட்டமாக்குகிற நாமயோகம் என்று சொல்லலாம். ராகு யோகியாக வருகிறார், கேது அவயோகியாக வருகிறார் எப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா கூட, ராகு யோகியாக வந்தாலும் ராகு பல்வேறு இடையூறுகளை விதிப்ப நாம யோகத்தை பற்றி பேசும்போது தனியாக பேசிக்கலாம், ஜாதகத்துக்கு நம்ம பார்க்கல. ஆனாலும் கூட இந்த இரண்டு அமாவாசைகளில் இந்த ராகு மிகப்பெரிய விஷயத்தை செய்து கொண்டிருக்கும். யோகியாக இருந்தாலும் பல அவயோகங்களை கொடுக்கும். அது எப்படிப்பட்டது அப்படிங்கிறத குறியிட்டு காட்டுவதுதான் இதில் செய்திருக்கக்கூடிய முன்னோர்கள் செய்திருக்கக்கூடிய திதி தர்ப்பணங்கள் செய்யாத அந்த விஷயங்களை எல்லாம் சுட்டி காட்டுகிறது. இது தாய் வழியில் திதி தர்ப்பணங்கள் இல்லை என்பதை கடகத்தில் வருகிற அமாவாசையும், அதாவது ஆடி மாதத்திலும், தந்தை வழியில் புனித காரியங்கள் சரியாக செய்யப்படவில்லை என்பதை தை மாதத்தில் வருகிற அமாவாசையும், இரண்டு பக்கமுமே தவறு இருக்கிறது என்பதை புரட்டாசி மாதத்தில் வருகிற அமாவாசையும் பிரச்சனைகளை சுட்டி காட்டுகிறது. பிரச்சனையில் தீர்வாகும் அங்கேயே தீர்வு தேடுகிற நிலைமை இருக்கிறது. ஒன்று. இன்னொன்று, இந்த அமாவாசை திதிக்கு ராகுவின் தாக்கம் மிக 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய மிக எத்தனை வேணாலும் போட்டுக்கலாம். இந்த 12 ராசிகளில் எங்கு நின்றாலும், எந்த அமாவாசையில் எந்த நட்சத்திரத்தில் 27 நட்சத்திரங்கள் எந்த நட்சத்திரத்தில் அமாவாசை தோன்றினாலும், ஏன் எவ்வளோ விழாவரி அழுத்தமாக சொல்கிறேன்னா, வைக்கப்பட்ட வேண்டுகோள் மிக நெருக்கமான நண்பருடையது. இதில் விழாவரியாக சொல்லிவிடுகிற போது 27 நட்சத்திரங்களையும் குறிப்பிட்டு தனித்தனியே கொண்ட கர்மாக்களை கொண்ட நட்சத்திரங்கள் ஒவ்வொரு ராசியிலும் உண்டு. அதில் குறிப்பிட்ட நட்சத்திரங்களை விட மாற்று நட்சத்திரங்களில் இருந்தாலும் அமாவாசை நிகழ்ந்தாலும் மிக மிக கடுமையான முறையில் ராகுவின் தாக்கம் அங்கே சூட்சமமாக ஒரு ஒளி இருள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் ராகுவின் தாக்கமும் இருக்கும். சந்திரன் ஒளியிழந்து இருளாகிற போது அங்கே ராகுவின் தாக்கம் வந்துவிடும். அதை நாம் மிகச்சரியாக புரிந்து கொண்டு ராகுவின் தாக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு அன்னதானங்களை செய்ய வேண்டும், குலதெய்வங்களை வழிபட வேண்டும். இந்த மாதிரி புனித காரியங்கள் இல்லாமல் பணம் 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 அன்னதனை கூட பணத்தை தேடி ஓடுவதோ, சுகங்களை தேடி வெறும் உடல் சார்ந்த சுகங்களை தேடியோ மனம் சார்ந்த சுகங்களை தேடியோ மாயைகளை சிக்கிக்கொள்வதற்கான வழிகளில் ராகு தள்ளி கொண்டு செல்லுகிறார் உங்கள் வாழ்வை என்றால், நீங்கள் மிகப்பெரிய அடுத்த சந்ததியில் நீங்களும் சரி, அது அடுத்த சந்ததிகளிலும் சரி, மிகப்பெரிய அளவில் தொடர்ந்து சரிவை நோக்கி இந்த சின்ன சின்ன மயக்கங்களால் மிகப்பெரிய வெற்றிகளை நோக்கி நகர வேண்டிய அந்த வெற்றிகளை தடுக்கிற ஒரு வேளையில் இன்னொரு பகுதியில் ராகு பகவான் ஈடுபட்டு கொண்டு, ராகு பகவான் மேலே குற்றமே சொல்லக்கூடாது, உங்களை அந்த கர்மா தள்ளி கொண்டிருக்கிறது.
அதை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்று ராகு பகவான் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அதுதான் அதில் இருக்கக்கூடிய சூட்சுமம். அதை புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நல்ல வழிபாடுகளை செய்யுங்கள். திதி பெரியவர்களுக்கு முன்னோர்களுக்கு புனித காரியங்களை செய்யுங்கள். அன்னதானங்களை தொடர்ந்து செய்யுங்கள் அப்படிங்கிறதா இந்த திதி சொல்லிக்கொண்டே இருக்கிற சூட்சமம். மிக உறக்க சொல்லுகிறது இந்த திதி. மற்ற திதிகளை விட இந்த திதி மிக மிக உறக்க மிகப்பெரிய சவுண்டோட பேசுது இந்த காரியங்களை பற்றி, புனித காரியங்களை பற்றி. அப்படி சவுண்டோடு பேசியும் காது கேட்காமல் அலைவேன் அப்படின்னா ஒரு நாள் காதோட போய் பலார்னு உட்கார வச்சு உனக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் இப்படி கடுமையாக சொல்லிட்டனோ அப்படின்னு கூட நினச்சிக்கிட்டாலும் சரி, ஒரு சில நேரங்களில் கடுமையாக சொல்லுவது உங்களுக்கு நன்மையாக இருக்குமென்றால் என் மீதான பெரிய அபிப்பிராயங்களை பற்றி எனக்கு கவலை இல்லை. இந்த ஜோதிட கலை எதற்கு பயன்படுத்த வேண்டுமோ, எதற்கு பயன்பட வேண்டுமோ அந்த விஷயத்திலிருந்து வெளியே சென்று விட்டால் இந்த கலையால் நான் பேசி பயன் என்ன அப்படிங்கிறது அந்த கேள்வியாக வருது. அதனால் சில நேரங்களில் அந்த அணுகுமுறையில் கொஞ்சம் கடுமை கலந்தது போல் இருக்கலாம். ஆனால் அது உங்கள் நன்மை கருதியே பேசுகிறேன். அப்படித்தான் எடுத்துக்கணும் நீங்கள். இதில் கரணங்களை மற்றும் விளக்கி சொல்லுகிறேன். இதுக்கு நேரம் எடுக்குதே அப்படின்னா நண்பர் சொன்னார், நேரம் எவ்வளோ எடுத்துக்கிட்டாலும் அவருக்காக நான் நிச்சயமாக விலாவாரியாகத்தான் பேசப்போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான். சரி, இதில் பாவ கரணங்கள் அப்படின்னு இந்த கரணங்களில் சுபகரணங்கள் அசுப கரணங்கள்னு இருக்குது. அசுப கரணங்கள், பாவம் அசுபம் எல்லாம் ஒன்று தான். அசுப கரணங்களை 4 சொல்லுகிறார்கள். அது என்ன அப்படின்னா சகுனி, நாகவம், சதுஷ்பாதம், கிம்ஸ்துக்குணம்ங்கிற இந்த 4 கரணங்கள் வரும். இந்த 4 கரணங்களே அசுப கரணங்கள். இந்த அசுப கரணங்களில் அமாவாசை திதி ஒட்டி மட்டும்தான் இந்த 4 அசுப கரணங்களும் வரும். இந்த கரணத்தில் 4 கரணங்கள் ஏதோ ஒரு கரணம் தான் உங்களுக்கு வரும் இந்த திதியில். அப்படி இருக்கிறப்போ இந்த திதியில் வருகிற கரணங்களில் இருக்கக்கூடிய படிமங்கள் பாவ படிமங்களாக இருக்கும். சுபமல்ல அசுப விளைவுகளை உங்கள் மீது திணிக்கும். கரணநாதன் சரியானபடி இருக்க மாட்டார். இதில் குருவே வந்து விட்டாரே சுபரே அப்படின்னு கேட்டால், குருவே வந்து விட்டார் சுபரே என்ற நிலையில் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அது காலச்சக்கரத்தில் காலபைரவர் அதன் மூல கர்த்தாவாக இருக்கிறார். அவருக்கும் அதிதேவதைக்கும் ஒரு குருநாதராக இருப்பது அப்படிங்கிற நிலைமையில் சனி பகவானுக்கு குருநாதராக இருக்கிறார் அவர் காலபைரவர் அப்படிங்கிற நிலைமையில் அதை பார்க்கணும். அப்படி பார்த்தால் சனியின் அந்த கர்மா மிச்சம் இருப்பதை சுட்டி காட்டுகிறது சூட்சமமாக. அதேபோல் புதன் கிம்ஸ்துக்குணம் அப்படிங்கிற அதில் வந்து ஒரு சூட்சமம் தன்வந்திரி இருக்கிறார், குணப்படுத்துகிறவர் தானே. ஆமாம், ஆனால் புதன் அதிபுத்திசாலித்தனத்தை கொடுக்கிற, பேரறிவை கொடுக்கிற குரு இவர்களெல்லாம் வந்தாலும் கூட, கரணநாதனாக வந்தாலும் கூட இந்த கரணநாதன் பல்வேறு நோய்த்தன்மைகளை சுட்டி காட்டுகிறது. பல்வேறு நோய்கள் பிணி அப்படிங்கிற விஷயமே அதுதான். நோய் அப்படிங்கிறது பிணிங்கிறது சூழ்கிறது, இருள் சூழ்கிறது. அப்படிப்பட்ட பாவ விஷயங்களிலிருந்து விழுவதற்கு மருந்து அமுதம் என்ற அமுத கரணங்களை தருவதற்கு நீங்கள் செய்ய வேண்டும் என்று சூட்சமாக சொல்லிகிட்டே இருக்கு. இந்த கரணங்களை தருவது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்தி வெற்றி வெளிவருவதற்கு அந்த சூட்சம புத்தியோட ஜோதிடம் சார்ந்தவர் புதன் அந்த ஜோதிடத்தின் மூலம் வழிகாட்டுகிறதாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒன்று. இன்னொன்று நாகமம் கரணம், உயிர்களை பலி கேட்கிற கரணம் இந்த நாகமம் கரணம். ஆக நீங்கள் அதற்கு அடுத்து சகுனியை எடுத்துக்கொண்டீர்கள். ஆனால் சகுனி எப்படியெல்லாம் இருந்தார், என்னவெல்லாம் பண்ணினார், எத்தனை உயிர்களை பலி கொடுத்தார், எவ்வளோ நுணுக்கங்களோடு நடந்து கொண்டார், எவ்வளோ சூதாட்டங்களை ராகுவின் தன்மை கொடுத்ததுன்னெல்லாம் நீங்கள் பார்க்கணும். இதில் நோய்த்தன்மையை புதனுக்கு சொல்லும்போது நான் மறைத்து சொன்னேன். ஆனால் கிம்ஸ்துக்னம் கரணத்தில் ஒரு வகையான ராகுவின் தாக்கம் இருக்கிறது. அதெல்லாம் சூட்சமாக சொல்லி வெளிப்படையாக சொல்ல முடியாது, ஜாதகம் பொறுத்து மாறும். ஆனால் இது எல்லாமும் இருந்தாலும் அமாவாசை திதியின் மீது படிந்திருக்கக்கூடிய பல்வேறு தோல்விகளுக்கான மூல காரணம் புனித காரியங்கள் சரிவர செய்யாதிருப்பது. அதை செய்யுங்கள், அதன் மூலமாக வெற்றி பெறுங்கள், வாழ்க்கை நட்பாதையில் கொண்டு செல்லுங்கள், அன்னதானம் செய்யுங்கள். திரும்ப திரும்ப சொல்கிறோம், தண்ணீர் பாட்டிலோடு அன்னதானம் தருகிறவர்கள் வாழ்க்கை இந்த அமாவாசை திதியில் மிகச்சிறப்பாக இருக்கிறது. குல